Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel friends. இன்றைக்கி வந்து ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்போட பர்த்டே வருது இல்லையா, அதுக்காக வந்து லோ பட்ஜெட் ஷாப்பிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரிஷப் பர்த்டே வந்து ஜனவரி 6. ஸோ அப்போ வந்து ஜனவரி 5 வந்து இஎம்ஐ கட்டணும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறதுனால வந்து லோ பட்ஜெட் ஷாப்பிங் தான் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். இன்றைக்கி சண்டே ஃப்ரெண்ட்ஸ். சண்டே வந்து கடை கம்மியாக தான் திறந்துருக்கும். அதுவும் க்ளோஸ் பண்ணுற டைமில் இருப்பாங்க எல்லாருமே. அப்போ வந்து கூப்பிட்டு போகிறார் ஃப்ரெண்ட்ஸ் சண்டே அன்னைக்கு ஷாப்பிங். ஓகே வாங்க பார்க்கலாம். இல்லைன்னா அப்படியே சுற்றி பார்த்துட்டு திரும்ப வந்துட்டு நாளைக்கு மண்டே வந்து போகலான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி வந்து சண்டே மார்னிங் வந்து ரிஷப் டேடி வந்து இறால் வாங்கிட்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக சாப்பிட்ணும், இறால் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். பட் இவ்வளோ பெரிய இறால் வாங்கிட்டு வருவார் எனக்கு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிக் சைஸ் இறால் தான். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ரிஷப் டேடிக்கு வந்து க்ளீன் பண்ண தெரியாதுன்னு நினச்சேன். பட் எனக்கு தெரியுமே, உங்கள் அப்பா என்னோடய மாமனார் வந்து க்ளீன் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன், எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பர் பெரிய இறால் தான். ரிஷப்க்கு வந்து பயம் காட்டிகிட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அவன் பயப்படவே மாட்டான். ஸோ செம்மையாக சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மசாலா கூட ஆச்சி சக்தி மசாலா கொண்டு வரல, என்னமோ நார்மல் மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தார். அது போட்டதுக்கப்புறம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு இறால் கிரேவி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து வாங்கி சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ 600 ரூபாவாம், 250 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தார். ஆக்சுவலாக ரிஷப் டேடி வந்து மீன் தான் வாங்கிட்டு வர போனான்னு சொல்லி போனார் ஃப்ரெண்ட்ஸ். நான் வீட்டிலேருந்தே சொன்னேன், இறால் கிடச்சதுன்னா இறால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். டக்குன்னு இறால் பார்த்த உடனே ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிவிட்டு இறால் இருக்குது வாங்கட்டுமா அப்படின்னு கேட்டார். சரி வாங்குங்கன்னு சொன்னேன். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. குழம்பு வந்து 2 நாள் வச்சு சாப்பிட்டேன். ரிஷப் டேடி ஃபஸ்ட் டே தான் சாப்பிட்டாரு, நான் 2 நாள் வச்சு சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு. ரிஷப்க்கும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடில் வந்து இது பண்ணி கொடுத்தேன், சாப்பிட்டான். ரிஷப்க்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ் இறால். வெயில் காலத்தில் கொஞ்சம் ஹீட்டு தான், பட் குளிர்காலத்தில் மீன் அந்த மாதிரி சாப்பிட்றது நல்லது. மீன், இறால், நண்டு வந்து நான் செஞ்சு சாப்பிட்டதில்ல ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும்.
வாங்கி தான் சாப்பிட்ருக்கேன் கடையில், பட் வீட்டில் செஞ்சதில்லை. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மசாலா டேஸ்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு. சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரிஷப்பும் கொஞ்ச நேரம் தூங்குனான். 3 பேரும் தூங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் ஈவினிங் போல் ரிஷப் டேடி வேலையிலேருந்து வந்ததுக்கப்புறம் 3 பேரும் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து ரிஷப் ட்ரெஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
எங்கள் ஊரில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக ஜில்லுன்னு காற்று அடிக்குது. ஸோ கிளைமேட் சூப்பராக இருக்குது. செம்ம குளிருது ஃப்ரெண்ட்ஸ். டவுசர், இது டவுசரா பென்ட்டா?
இதாக இருக்கு டவுசர், அதிலே டவுசர்.
हाफमा कि फुलमा लेन?
कस्तो फुलमा?
यो फुलमा त यो हाफ।
இது
यो।
ஸோ அன்னைக்கு சண்டேங்கிறதுனால வந்து ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோக்கா கடை எங்கேயுமே திறக்கல. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு ஏதாவது டாய் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு டாய் கடைக்கு போனோம். நிறையா டாய் இருந்துச்சு. பட் எல்லாமே ரிஷப்க்கு கொடுத்தா உடச்சிருவான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான பிளாஸ்டிக் டாய் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வாங்கினா தான் உடைக்காமல் வச்சுருவான். அதனால் தேடிக்கிட்டே இருந்தோம். ஒரே ஒரு 2 டாய் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப். அதுக்கப்புறம் இந்த பிளாக்ஸ் ABCD அந்த மாதிரி இது ஒன்று வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி டாய் வாங்கினோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே போனோம். சண்டே லீவுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே போனோம். நெக்ஸ்ட் டே ரொம்ப நைட் ஆகிடுச்சி, நடந்தே போனோம். போயிட்டு அப்படியே கேக் ஆர்டர் பண்ணிவிட்டு ரிஷப்க்கு டாய்லாம் வாங்கலை, சும்மா அது வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் கேக் ஆர்டர் பண்ணுற இடத்துல வந்து மிக்சர் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு சாப்பிட்றதுக்கு. அந்த மாதிரி பர்ச்சேஸ்லாம் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு vlogல வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். லோ பட்ஜெட் ஷாப்பிங் தான் சொல்கிறோம், பட் என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், விலைவாசி அதிகம். ஒரு 2000 3000 செலவு ஆயிடுது. ரிஷப் டேடி வேணாம் தான் சொன்னார். என்னப்பா ஒரு கேக்கு வெட்டி புது ட்ரெஸ் வாங்கக்கூடாதா அப்படின்னு சொன்னேன். சரின்ட்டு ரிஷப் டேடி உன்னை திருத்தவே முடியாது, சரி கிளம்புன்னு சொல்லிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு எல்லாமே ஆர்ட்ரு பண்ணிவிட்டு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஸோ நாளைக்கு காலையில் தான் கேக் வரும், 6ஆம் தேதி அன்றைக்கி தான் கேக் வரும். என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் தான் பர்த்டே வீடியோ வரும். ஸோ எல்லோரும் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிஷப்க்கு பர்த்டே இல்லையா, சுடு தண்ணி வச்சு பக்கெட் வந்து இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் பக்கெட்டில் தண்ணி இருந்துச்சு. அதில் வந்து இந்த மொபைலை தூக்கி போட்டான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்.
எங்கே சவுண்ட் ஆனே ஆக மாட்டேங்குது. சவுண்ட் வந்து சுத்தமாக வரல ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வேளை டிஸ்பிளே போகலை. தண்ணியில் தூக்கி போட்டான் ஃப்ரெண்ட்ஸ் ரிசர்வ். உடனே சடன்லி நான் போய் கை விட்டு எடுத்தேன். பக்கெட்டு கீழே அடியிலே போயிடுச்சு மொபைல். உடனே எடுத்ததுனால அந்த ஸ்க்ரீன் ஒன்றும் டேமேஜ் ஆகலை, சவுண்டு மட்டும்தான் இதாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. பரவாயில்ல, சவுண்டு வந்துட்டு தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் வருது சவுண்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி சவுண்டு கேட்குதுன்னு. இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டான் ஃப்ரெண்ட்ஸ் ரிசர்வ். இதோடு சேர்த்து 3 தடவை இந்த மொபைல் தண்ணியில் போட்டான் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கனாவே இப்படி தான் தொல்லை. பர்த்டே பாய் பண்ண சேட்டை பாருங்கள். சுடு தண்ணியில் மொபைல் போட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடியோட மொபைல். இப்படி சேட்டை பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப். நல்ல வேளை நான் உடனே எடுத்துட்டேன் தண்ணியிலேருந்து, அதனால் டிஸ்பிளேக்குள்ளே தண்ணி போகலை. இப்படிலாம் சேட்டை பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப். பர்த்டே அன்னைக்கு செம்ம சேட்டை பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஷாப்பிங் போயிட்டு வந்தோம். ரிஷப்க்கு வந்து இந்த 2 டாய், இது ஒரு டாய் ஃப்ரெண்ட்ஸ். இது பிளாஸ்டிக் வந்து செம்மையாக இருக்குது, ரொம்ப ஹார்டாக இருக்குது. இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா பிள்ளைங்க வந்து உடைக்க மாட்டாங்க. இது வந்து ஹெலிகாப்டர் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போகும். இது வாங்கி கொடுத்துருந்தோம். இது வந்து 100 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். பிளாஸ்டிக் வந்து செம்மையாக ஹார்டாக இருக்குது. ஸோ ரொம்ப நாள் நீடிக்கும். பாருங்கள், நல்ல குவாலிட்டியான டாய் தான். ஜஸ்ட்டு 100 ருபீஸ், பரவாயில்ல. இது ஒரு டாய் வாங்கினான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே அடம், டாய் வாங்கி கொடுங்க டாய் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மான்ஸ்டர் கார் சொல்லுவாங்க இல்லையா, இது ஒன்று வாங்கியிருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஜஸ்ட்டு 100 ருபீஸ் தான். பாருங்கள், அழகா இருக்கா? இந்த 2 டாய் வாங்கியிருந்தான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரிஷப்க்கு வந்து டாய் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த 2 டாய் வாங்கியிருந்தோம். இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு பர்த்டே. ஸோ வீடியோ வந்து ஒன்று ஒன்றா நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப லேட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் பர்த்டே வீடியோ வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.